அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய சூரிய உதயம் கிருத்திகை நட்சத்திரத்தோடு ஆரம்பம் ஆகின்றது. அதனால் நேற்றைய தினம் ஆடி கிருத்திகை கொண்டாட முடியாதவர்கள் இன்றைய தினமும் கொண்டாடலாம். இன்றைய தின விசேஷம் என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையோடு இந்த கிருத்திகை நட்சத்திரம் இணைவது சுகபோகமான ஒரு நல்ல வாழ்க்கையை நமக்கு அமைத்து தரும். ஆடி மாதத்தினுடைய இரண்டாவது செவ்வாய்க்கிழமையாகவும் இருக்கு. அம்பாளுக்கும் உகந்த நாள், முருகருக்கும் உகந்த நாள். இன்றைய தினம் அம்பாள் கோவிலுக்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்து அம்பாளுக்கு மாவிளக்கு தீபத்தை போடுவது ரொம்பவே சிறந்தது. எத்தனை மாவிளக்கு தீபம் போடணும் அப்படின்னா, 5 மாவிளக்கு தீபம் அல்லது 9 மாவிளக்கு தீபத்தை இன்றைய தினம் காலையில் இருந்து இரவுக்குள் அம்பாள் கோவிலுக்கு சென்று, குறிப்பாக உங்கள் ஊரில் இருக்கின்ற கிராம தேவதை கோவிலுக்கு சென்று அங்கு அம்பாளுக்கு இன்றைய தினம் 5 அல்லது 7 அல்லது 9 என்ற கணக்கில் மாவிளக்கு தீபத்தை ஏற்ற வேண்டும். மாவிளக்கு தீபம் ஏற்றும் போது நாம் எப்படி அதை தயார் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். அந்த முறை கூட மிகவும் முக்கியமானது. அரிசி மாவு எடுத்துக்கணும். அதில் கொஞ்சமாக வெல்லத்தை துருவி அதில் போட வேண்டும். அதற்கு பிறகு வாழைப்பழம் கொஞ்சமாக போட்டு தண்ணீர் விட்டு பிசைந்து 3 அல்லது 5 அல்லது 7 அல்லது 9 தீபங்கள் ஏற்றினால் மிகவும் சிறந்தது. ஏன் அப்படின்னா, அஷ்ட திக்குகளில் இருந்து நமக்கு வருகின்ற பிரச்சனைகள் என்பது இந்த தீபம் ஏற்றுவதின் மூலமாக நமக்கு குறையும். ஒன்று, ஆகாசத்தை பார்த்து ஏற்ற வேண்டும். மொத்தமாக 9 மாவிளக்கு தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பாளுக்கு உகந்ததாக கருதப்படுகின்றது. ஒரு செவ்வாய்க்கிழமை நமக்கு முடிந்து விட்டது. இது இரண்டாவது செவ்வாய்க்கிழமை. இன்னும் 2 செவ்வாய்க்கிழமைகள் இருக்குது. போன வாரம் நமக்கு நாம் பார்த்தது, நமக்கு அவசர தேவைக்கு பணம் வேணும் அப்படின்னா ராகு காலத்தில் எலுமிச்சை தீபம் ஏற்ற சொல்லியிருந்தோம். போன வாரம் ஏற்ற முடியாதவர்கள் இந்த வாரம் கூட ஏற்றலாம். இந்த வார வழிபாடு மாவிளக்கு தீபம். இந்த முறையில் மாவிளக்கை தயார் பண்ணி நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கின்ற கிராம தேவதைக்கு ஏற்றுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது, செவ்வாய்க்கிழமையும் இருக்குது. செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாள். அந்த நாள் ஆடி கிருத்திகையோடு அமைவது மேலும் சிறப்பு. நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய கடன்கள், நம்முடைய பாவவினைகள், நம்முடைய நோய்கள், இது எல்லாத்தையும் நாம் போக்கிக் கொள்ளணும் அப்படின்னா சிறந்த நாட்களில் சிறந்த பூஜைகளை நாம் தொடர்ந்து செய்யும்போது அந்த கர்ம வினைகள் என்பது நமக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எல்லாத்தையும் ஒரே நாள் செய்ய முடியாது, அதனால் நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூஜைகளை நம்மால் இயன்ற அளவு செய்து வரும்போது அந்த பூஜைகளினுடைய அந்த பலன் என்பது கண்டிப்பாக நமக்கு வந்து சேரும். அதனால் இன்றைய தினம் கிராம தேவதை, அந்த ஊரில் நாம் இருக்கின்றோம் அப்படின்னா அந்த அம்பாளினுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே நம்மால் நாம் இருக்கின்ற ஊரில் இருக்க முடியும். அது எவ்வளவு பெரிய நகரமாக இருந்தாலும் அந்த நகரத்திற்கென்று அதாவது ஒரு கிராம தேவதை இருப்பாங்க, அவர்களுடைய அனுகிரகம் நமக்கு வேணும். அந்த அனுகிரகத்தை இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் தீபம் ஏற்றுவதின் மூலமாக பெறலாம். இந்த ஒரு தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா அந்த அம்பாளினுடைய அனுகிரகம் நமக்கு ஒரு வருடத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும். அதனால் இன்றைய தினம் மாவிளக்கு ஏற்றி அம்பாளுக்கு வாசனை நிறைந்த மலர்கள் கொஞ்சம் கை நிறைய வாங்கிட்டு போயிட்டு அம்பாளுக்கு கொடுத்து, அம்பாளுக்கு குங்குமம் பேக்கெட்டு கூட மஞ்சள் குங்குமம் பூ இதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு விளக்கு ஏற்றிட்டு அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். நம்முடைய சேனலில் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமைகள் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் ஞாயிற்றுக்கிழமைகள் விசேஷ பூஜைகளை பார்த்துட்டு வரோம். அந்த ஒரு விதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை எலுமிச்சம் விளக்கு பார்த்தோம், இந்த செவ்வாய்க்கிழமை மாவிளக்கு பார்த்தோம். அதே மாதிரி நாம் வெள்ளிக்கிழமைகள் பூஜைகள் கூட 2 வெள்ளிக்கிழமைகள் சிறப்பு பொருந்திய பூஜைகளை பார்த்துட்ருக்குறோம். அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளும் நாம் பார்த்துட்ருக்குறோம். இந்த மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமைகள் வெள்ளிக்கிழமைகள் செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து பூஜைகள் செய்யும்போது நமக்கு பரிபூர்ண அம்பாளினுடைய அனுகிரகம், மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் மற்றும் சக்தி தேவதைகளினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இந்த வெள்ளிக்கிழமை சொன்ன பூஜைகள், ஞாயிற்றுக்கிழமை சொன்ன பூஜைகள், செவ்வாய்க்கிழமை சொல்கிற பூஜைகள் இதெல்லாம் உங்களுக்கு அந்தந்த நாளில் செய்ய முடியல அப்படின்னாலும் அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கூட நீங்கள் இன்றைய தினமோ அல்லது வருகின்ற நாட்களில், அதாவது வருகின்ற வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் அந்த பூஜைகளை செய்யலாம். இந்த பூஜைகள் செய்வதின் மூலமாக அம்பாளியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு கிடைக்கும். பெரியபாளையத்தில் இருக்கின்ற பவானி அம்மாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா போன ஞாயிற்றுக்கிழமை அம்பாளை தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். முடியாதவர்கள் வீட்டிலேயே கூட அம்பாளை நாம் அதாவது பாவனை செய்து வீட்டிலேயே வணங்கலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அடுத்து கடன் அடைவதற்கு முருகப்பெருமானுக்கு இன்றைய தினம் முழு துவரை தீபம். துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னா நாம் வீட்டில் பயன்படுத்துகின்ற துவரம் பருப்பு இரண்டு வகை இருக்கும். மஞ்சள் கலரில் ஒன்று, சிகப்பு கலரில் ஒன்று இருக்கும். சிகப்பு கலரில் இருந்ததுன்னா அதை வச்சு ஏற்றுங்க. முடிந்தால் இந்த முழு துவரையை வந்து பயன்படுத்தி தீபம் ஏற்றும் போது கடன்கள் அடையும். ஏன் அப்படின்னா இந்த முழுமையாக இருக்கின்ற பருப்புகள் தான் நவக்கிரகங்களுக்கு வைப்பாங்க. அந்த விதத்தில் அங்காரக பகவானினுடைய பருப்பு முழு துவரை. நமக்கு கடன்கள் ஆகின்றது அப்படின்னா அங்காரக பகவான் நம்முடைய ஜாதகத்தில் பாதகமாக இருக்கின்ற காரணத்தினால்தான் கடன்கள் என்பது ஏற்படும். அதனால் அந்த முழு துவரையை வாங்கி ஒரு 100 கிராம் அல்லது 50 கிராம் அளவுக்கு வாங்கி ஒரு தட்டில் வச்சு தீபத்தை ஏற்றுங்க. தீபம் ஏற்றும் போது நல்லெண்ணெய் விட்டு சிகப்பு திரி போட்டு ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா பஞ்சுத்திரி கூட போடலாம். போட்டு ஏற்றி 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் அது எரிந்த பிறகு அந்த தீபம் தானாக மலை ஏற வேண்டும். அந்த முழு துவரையை மறுநாள் ஊற வைத்து அதில் வெல்லம் கலந்து கோமாதாவிற்கு கொடுக்கணும். இதன் மூலமாக கோமாதாவில் இருக்கின்ற அனைத்து தேவதைகளினுடைய அனுகிரகமும் நமக்கு ஏற்படும். இப்படி சிறப்பு பொருந்திய இந்த ஆடி மாதத்தில் இந்த மாதிரி விளக்குகள், அதாவது இன்றைய தினம் முழு துவரை விளக்கு முருகப்பெருமானுக்கு, மாவிளக்கு அம்பாளுக்கு ஏற்றும் போது கிராம தேவதையினுடைய அனுகிரகம், முருகப்பெருமானினுடைய அனுகிரகம் ஏற்பட்டு இந்த அனுகிரகத்தினால் கடன்கள் குறைந்து, வியாதிகள் குறைந்து, கஷ்டங்கள் குறைந்து, பாவ வினைகள் வந்து நமக்கு குறை. முடிந்தவர்கள் கண்டிப்பாக இந்த தீபங்களை ஏற்றுங்கள். இதன் மூலமாக நமக்கு வந்து அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அம்பாளுக்கு முடிந்தால் இன்றைய தினம் குங்குமார்ச்சனை வீட்டில் அல்லது கோவிலில் செய்ய பாருங்கள். அந்த குங்குமத்தை நாமே வந்து வாங்கிட்டு போயிட்டு கொடுத்து செய்ய சொல்வது மேலும் சிறந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அற்புதமான பல பதிவுகளோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.